எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் வந்து நம்ம வந்து ஒரு சாலை விபத்து, என் பொண்ணோட ஃப்ரெண்டுக்கு நேர்ந்த ஒரு சாலை விபத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். என் பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து வந்தவாசிக்கு போயிட்டுருக்கா சொந்தக்காரங்களோட, அவளோட பையனோட. போகும்போது புருஷன்கிட்டேருந்து ஃபோன் வந்திருக்கு. இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, கால் அட்டன் பண்ணியிருக்கா. உடனே புருஷன்காரன் சொல்லிட்டு இருந்திருக்கான், என்கிட்ட பேசிட்டே நீ வா அப்படின்ட்டு. எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல் பார்த்தீங்களா? ம் அவனுக்கு அறிவு வேண்டாம், வண்டி ஓட்டும்போது பேசிட்டு போகலாமான்னு. அப்படி ஒரு முக்கியமான விஷயமா இருந்தால் வண்டியை ஓரங்கட்டி நின்று பேசியிருக்கலாம். ஆனால் இந்த பொண்ணு அவன் சொன்னானேன்றதுக்காக helmet டை கழட்டி வண்டியில் மாட்டிட்டு பையன் பின்னாடி உட்காந்துருக்கான். இந்த பொண்ணு ஒரு கையில் வண்டி ஓட்டிட்டு ஃபோன் பேசிட்டு போயிருந்திருக்கா. ஏதோ ஒரு இடத்துல ஸ்லிப்பாகி விழுந்தாச்சு. விழுந்ததில் இவ அந்த பேலன்சிங் எதிர்பாராமல் விழுந்ததுனால நம்ம சுதாரிச்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அப்படியே பொத்துன்னு விழவும் தலையில் நல்லா அடிபட்டிருக்கு. அடிப்பட்ட உடனே காதில் ரத்தம் வந்திருக்கு. ஆனால் பையன் வந்து விழ போகிறான்னு தெரிஞ்சு அவன் கொஞ்சம் பேலன்சிங்காக விழுந்ததுனால அவனுக்கும் அடிபட்டிருக்கு. ஆனால் பெரிய அளவில் இல்லை. இந்த பொண்ணை உடனே மேல்மருவத்தூர் ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. எப்போன்னா ஜான்வரி இருபத்தெட்டு இருபத்தொம்போதுலேயும். ஆனால் பிப்ரவரி பதினாலு அன்றைக்கி அந்த பொண்ணு இறந்துருச்சு. பிப்ரவரி பதிமூணு என் பொண்ணு இங்கே சென்னையில் ஒரு கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு அது வழியாக தான் க்ராஸ் பண்ணி போயிட்டுருக்கு அந்த ஹாஸ்பிட்டலில். ஆனால் இவளுக்கு அப்போ வந்து அவங்க அட்மிட் ஆயிருக்கான்னு தெரியாது. அதுக்கப்புறம் தான் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா தெரிய வந்து எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். க்ளோஸ் ஃப்ரெண்டு இந்த மாதிரி ஆகி இறந்துட்டா அப்படின்னும் போது கேட்ட எங்களுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. தயவு செஞ்சு வண்டி ஓட்டும்போது ஃபோன் அட்டன் பண்ணாதீங்க. ரிப்பீட்டடாக ஒரு நம்பர்லேருந்து கால் வந்ததுனாக்கா தயவு செஞ்சு வண்டியை ஓரங்கட்டி அதுக்கப்புறம் பேசுங்க. அதே மாதிரி helmet போடாமல் தயவு செஞ்சு வண்டி ஓட்டாதீங்க. இன்னொன்று, நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது பைக்கில் வராங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து கும்பிடு போட்டு ஹாய் போட்டு நீங்கள் அவங்கள வந்து உங்கள் மரியாதையை காமிச்சிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் பண்ணால் கூட போதும். அதே மாதிரி வண்டி ஓட்டுறவங்களும் எதிர்க்க வரவங்க நம்மளை விஷ் பண்ணுறாங்கன்றதுக்காக நீங்கள் கையை தூக்கிட்டு கையெடுத்து கும்பிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி செய்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா எங்கள் வீட்லேயே அவர் அப்படி தான் பண்ணுவார். வண்டி ஓட்டும் போது யாராவது விஷ் பண்ணாங்கனாக்கா கையை தூக்கி அப்படின்வார். ஏன்னா நமக்கு வயசாகிடுச்சு, நமக்கு வந்து சட்டுன்னு பேலன்ஸ் பண்ண முடியாது. சப்போஸ் வண்டி ஸ்கிட் ஆகிறதா இருந்தால், ஏன்னா நம்ம அந்த க கும்பிடு போகிற நேரத்தில் ஒரு ஸ்பீட் பிரேக் வந்ததுன்னா நினச்சி பாருங்கள் எப்படின்னு. பட்டுன்னு செத்துட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் கை கால் பாதிப்போ இல்லை ஏதோ ஒன்று ஆச்சுனாக்கா நம்மளும் கஷ்டப்பட்டு அடுத்தவங்களையும் நம்ம கஷ்டப்படுத்துவோம். அதனால சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போகலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த பதிவை பார்க்குறவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது எமர்ஜென்சி மெசேஜ்னால் வண்டி ஓரம் கட்டுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசுங்க. இல்லைன்னா வண் அவங்க கால் எடுக்கலை, வண்டி டிரைவிங்கில் இருக்காங்கன்னா தயவு செஞ்சு அவங்களை ஃப்ரீயாக விட்டுடுங்க. அதே மாதிரி இந்த மரியாதை கொடுக்குறோம் அவங்களுக்குன்ற பேரில் நீங்கள் எதிர்க்க வண்டி ஓட்டிகிட்டு வர்றவங்களுக்கு பெருசாக கும்பிடெல்லாம் போட வேண்டியதில்லை. சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணாலே போதும். அவங்கள நேரில் பார்க்கும்போது நீங்கள் என்ன பேசணுமோ நீங்கள் பேசிக்கலாம். இல்லை ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னாக்கா வண்டியை ஓரங்கட்டி நின்று பேசிட்டு போங்க. சரி, இது வந்து ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு உங்கள் நண்பர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் ஷேர் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, இப்படி ஒரு மெசேஜ் வந்து யூடியூப்பில் வந்தது அப்படின்ற விஷயத்தையாவது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி ரெண்டு குழந்தைங்க அம்மா இல்லாமல் அனாதையாக நிற்கிது. அவனுக்கு என்ன புருஷங்காரனுக்கு இது போனால் இன்னொரு கல்யாணம் ஆயிரம் கல்யாணம் பண்ணா, ஏன்னா அப்படி பண்ணக்கூடியவன் தான். ஏன்னா ஒரு பொண்டாட்டி ஒரு வாழ்க்கைலாம் அவனுக்கு கிடையாது. அவனுக்கு ஏகப்பட்ட அஃபேர்லாம் அவனுக்கு இருந்தது. அப்படி இருக்கிறவனை வச்சு தான் அவள் குப்பை கொட்டிகிட்டு இருந்தான் அந்த பொண்ணு. அதே மாதிரி
இந்த பொண்ணோட கல்யாணமும் ஒரு காதல் கல்யாணம் தான். என்னவோ இந்த ரெண்டு குழந்தைங்கள அனாதையாக்கிட்டு இன்றைக்கி அந்த ஆத்மா எப்படி அலைஞ்சிட்ருக்கோ, எப்படி துடிச்சிட்ருக்கோ. மனசு ரொம்ப பாரமாக இருக்குங்க. என்னால் தொடர்ந்து வந்து என்னென்னவோ பேசணும்னு நினச்சேன், பேச முடியல.
சரிங்க, இந்த பதிவு கண்டிப்பாக ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்பவும் போல் உங்களுடைய ஆதரவு. நன்றி, வணக்கம்.